என் பெயர் ஆரவ். நான் என் வாழ்க்கையின் பழைய பக்கங்களை புரட்டி பார்க்கிறேன். நான் என் வாழ்க்கையில் பெரிய பாவங்களை செய்திருக்கிறேன். ஆனால் அப்பாவி மற்றும் சிறு குழந்தைகளை பிச்சை எடுக்க வைத்தது மிகப்பெரிய குற்றம். நான் ஏதோ தவறு செய்கிறேன் என்று எனக்கு தோன்றியது. ஆனால் எனக்கு எந்த வேலையும் கிடைக்காத நிலையில் இருந்ததால் மனிதத்தன்மையற்ற மனிதனாக இருந்தேன். நல்ல பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருந்தது. ஒரு நாள் நான் சாலை வழியாக சென்று கொண்டிருந்தேன். ஒரு சிறுமி கண்களில் கண்ணீர் நிரம்ப நின்றாள். அவள் ஒரு வாரமாக தினமும் அதே சாலையில் நடந்து செல்வதை பார்த்திருக்கிறேன். இன்றும் நான் அங்கே தான் அந்த சிறுமியை பார்த்தேன். நான் அவளை அழைத்து ஏன் தினமும் இங்கே தனியாக நிற்கிறாய் என்று கேட்டேன். ஆனால் அவள் எதுவும் பேசவில்லை. அப்போது நான் அவளிடம், பாப்பா, உன் பெற்றோர் எங்கே என்று கேட்டேன். அப்போதும் அவள் பதில் சொல்லவில்லை. நீ எங்கே வசிக்கிறாய் என்று மீண்டும் கேட்டேன். ஆனால் அந்த சிறுமி எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக நின்றாள். ஒருவேளை அவள் ஊமையாக இருக்கலாம் என நினைத்து, நீ இந்த உலகில் தனியாக இருக்கிறாயா என்றேன். அதற்கு ஆம் என்று தலையசைத்தாள். ஒருவேளை அவளுக்கு சொந்தம் என்று இந்த உலகில் யாரும் இல்லாமல் இருக்கலாம் என புரிந்து கொண்டேன். நான் அப்போதும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் நான் இது போன்ற குழந்தைகளை தான் தேடிக்கொண்டிருந்தேன். நான் அவளை என்னுடன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று இரவு உணவு கொடுத்தேன். அதன் பிறகு அவள் நிம்மதியாக தூங்கினாள். காலை ஆனவுடன் எழுந்திருக்கச் சொன்னேன். உங்கள் வேலை என்ன என்று நான் சொல்கிறேன், அதை செய்ய ஆரம்பிக்க வேண்டும் என்றேன். அவள் பேசவே இல்லை. என்னை வினோதமாக பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது அவளால் உண்மையில் பேச முடியாது என்பதை உறுதிப்படுத்தினேன். ஆனால் அப்போதும் கூட அவள் மீது இரக்கம் வராத ஒரு கல் மனதை நான் கொண்டிருந்தேன்.
உங்களுக்கு இலவசமாய் உணவை நான் கொடுத்தேன். தங்க இடமும் தருவேன். இனிமேல் தினமும் உனக்கு சாப்பாடு உண்டு. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் காது கொடுத்து கேட்டுக்கொள். உனக்கு இந்த வாழ்க்கை வேண்டுமென்றால் மற்ற குழந்தைகளைப் போல நீயும் உழைக்க வேண்டும். பிச்சை எடுத்து நிறைய பணம் கொண்டு வர வேண்டும் என்று நான் சொல்ல அதை கேட்டுக்கொண்டே இருந்தாள். பிச்சை எடுக்க செல்ல வேண்டிய நேரம் வந்தது. நான் மற்ற குழந்தைகளை எழுப்பி அவர்கள் வேலையை தொடங்கச் சொன்னேன். அங்கிருந்த எல்லா குழந்தைகளும் அனாதைகளாக இருந்தனர். அவர்களுக்கும் யாரும் இல்லை. எல்லா குழந்தைகளையும் அப்படித்தான் சந்தித்தேன். இன்று இந்த பெண்ணும் கூட. அந்த பெண் ஊமையாக இருந்ததால் அவள் பெயர் தெரியவில்லை. அவளுக்கு மகி என்று பெயர் வைத்தேன். ஒரு சில மக்கள் மட்டுமே குழந்தைகளுக்கு அன்னதானம் அல்லது சாப்பிட ஏதாவது கொடுக்கிறார்கள். சமைப்பது எனக்கு எளிதாக இருக்கவில்லை. எனவே விருப்பப்படி சாப்பிடவும் முடியவில்லை.
ஆனால் என்ன செய்வது?
அதே சாப்பாட்டை அவர்களுக்கும் கொடுத்தால் மௌனமாக சாப்பிடுவார்கள்.
செலவுகள் அதிகமாக இருந்ததால் பணம் மிக குறைவாகவே மிச்சமானது. இந்த தொழிலுக்கு அடுத்து என்ன நடக்கும் என்ற கவலையும் இருந்தது. இந்த தொழிலை விட்டுவிட வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் நான் குழந்தைகளை எங்கே அழைத்துச் செல்வேன்? நான் அவர்களை விற்கவோ விட்டுவிடவோ விரும்பவில்லை. அந்த அளவுக்கு மட்டும் என் இதயம் இடம் கொடுத்தது.
நானும் திருமணம் செய்து கொள்ள விரும்பினேன். ஆனால் ஒரு பெண் ஒரு சாதாரண மனிதனை மணக்க விரும்ப மாட்டாள். மேலும் இன்றைய காலத்தில் செலவு மிக அதிகமாக உள்ளது.
குழந்தைகள் சம்பாதித்த பணத்தை கொண்டு வந்து என்னிடம் கொட்டுவார்கள்.
அதை நினைத்தும் நான் மிகவும் வருத்தப்பட்டேன்.
மேலும் நாணயங்கள் விழும் சத்தம் கேட்கும். ஆனால் மகி முன்னுக்கு வந்த போது பணம் கொண்டு வந்ததற்கான அறிகுறி எதுவுமில்லை. இது எனக்கு ஒரு இழப்பு. நான் அவள் அருகில் சென்று உன் அப்பாவின் முகத்தை பார்த்ததும் உன்னை இங்கு அழைத்து வந்தேன். அந்த முகத்தை பார்த்து மக்கள் உனக்கு நல்ல பிச்சை கொடுப்பார்கள் என்று நினைத்தேன். ஆனால் நீ பயனற்றவளாக இருக்கிறாய். ஒரு ரூபாய் கூட கொண்டு வராததை நினைத்து நீ வெட்கப்பட வேண்டும். உனக்கு நான் சாப்பாட்டை நிறுத்தி விடுவேன் என்றேன். என் மிரட்டல்களுக்கு அவர்கள் செவி சாய்க்க வேண்டும் என்பதற்காக மற்ற குழந்தைகள் முன்பு நான் மிரட்டினேன். அதனால் தான் எல்லோரும் பயந்து நல்ல பிச்சை கொண்டு வருவார்கள். அப்போது ஒரு குழந்தை என்னிடம் வந்து சொன்னான், ஐயா, இதற்கு ஏன் கோபப்படுகிறீர்கள்? இவள் பெட்டியை பாருங்கள், இவளே அதிகம் பணம் ஈட்டியுள்ளார் என்றான். அந்த குழந்தை சொன்னதை கேட்டு ஆச்சரியப்பட்டேன். அவளுடைய பெட்டியை பார்த்தபோது அதில் பல நோட்டுகள் நிறைந்திருந்தன. நான் வியந்து அவளை பார்த்தேன். நீ நல்ல திறமைசாலி என்று அவளை பாராட்டி மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் அவள் முகத்தில் சிறு புன்னகை கூட இல்லை. அவள் கண்களில் ஏதோ விசித்திரம் தெரிந்தது. ஏதோ சொல்ல வேண்டும் போல் தோன்றியது. அவள் சைகைகள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாய் பேசுவாள். எல்லோரையும் அப்படி பார்ப்பதுதான் அவள் திறமை என்று நினைத்தேன். மக்கள் அவளை ஊமையாகவும் அப்பாவியாகவும் பார்க்கிறார்கள். என் யூகம் சரியானது என்று தோன்றியது. இப்படியே இரண்டு மூன்று நாட்கள் கழிந்தன. மகி தினமும் நிறைய பணம் கொண்டு வருவாள். குறைவான பணம் கொண்டு வந்ததற்காக மற்ற எல்லா குழந்தைகளையும் நான் திட்டினேன். நீங்கள் அனைவரும் ஒரே மாதிரியானவர்கள். பெரும்பாலான கார்கள் பணக்காரர்களுக்கு சொந்தமானது. நீங்கள் நெடுஞ்சாலையில் சென்றால் அவளைப் போலவே நீங்களும் பணம் கொண்டு வரலாம் என்றேன். பிறகு ஒரு குழந்தை அவள் பிச்சை எடுப்பதில்லை என்று சொன்னாள். மகி எங்களுடன் வருகிறாள். ஆனால் அதன் பிறகு எங்கே போகிறாள் என்று தெரியவில்லை. நாங்கள் திரும்பும் நேரம் வரும்போது திடீரென்று நிறைய பணத்துடன் திரும்பி வருகிறாள் என்றாள். இதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். இது எப்படி சாத்தியமாகும்? அவள் பிச்சை எடுக்கவில்லை என்றால் அவளுக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம்? அல்லது யாராவது அவளுக்கு உதவுகிறார்களா? அல்லது அவளுக்கு இவ்வுலகில் யாருமில்லை. நான் நான் அவளை கண்ட நாளிலிருந்து அவள் தனிமையாக அனாதையாக இருக்கிறாள். அந்த குழந்தையை நான் நம்பவே இல்லை. அவள் பொய் கூறுகிறாளோ என்று நான் நினைத்தேன். ஒரு நாள் நான் மகியிடம் கேட்டேன், நீ எங்கே பிச்சை எடுக்கப் போகிறாய் என்று. அவள் பதிலளிக்கவில்லை. ஒவ்வொரு முறையும் போல அமைதியாக நின்றாள். நீ வேறு எங்காவது போகிறாயா என்று கேட்டேன். இல்லை என்று தலையாட்டினாள். அப்போ இந்த பொண்ணுக்கு பேசவே வராது, ஒருவேளை அதனால் தான் காசு கிடைக்கிறதா என்ற எண்ணம் வந்தது. ஒருவேளை இவளால் பேச முடியுமோ என சந்தேகித்தேன். ஒரு நாள் அவள் மற்ற குழந்தைகளுடன் விளையாடுவதை பார்த்தேன். அப்போதும் அவள் சைகைகள் மூலம் பேசிக் கொண்டிருந்தாள். என் சந்தேகம் தீர்ந்தது. ஆனால் அவள் எங்கே போகிறாள் என்று தெரியவில்லை. மற்றவர்கள் திரும்பும் நேரம் வரும்போது திடீரென்று நிறைய பணத்துடன் திரும்பி வருகிறாள். இதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். இது எப்படி சாத்தியமாகும்? அவள் பிச்சை எடுக்கவில்லை என்றால் அவளுக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம்? எனக்கு ஒரே ஆச்சரியம்.
இன்று வரை எந்த குழந்தையும் இவ்வளவு பணம் கொண்டு வந்ததில்லை. மகி அதிகம் பணம் கொண்டு வந்து எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் வியப்பாகவும் இருந்தது. பிறகு அவளை பின்தொடர்ந்து செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். நான் அவளை பின்தொடர முயன்றபோது திடீரென வீட்டு உரிமையாளர் வந்தார். என்னை நிறுத்தினார். எனது இந்த வேலையை பற்றி அவருக்கு தெரிந்தது போல பயந்தேன். நீங்கள் மூன்று மாதங்களாக வாடகை செலுத்தவில்லை. நீங்கள் இந்த வகையான வேலையை செய்கிறீர்கள். இதை பற்றி போலீசில் சொன்னால் நீங்கள் சிறையில் இருப்பீர்கள் என்றார். நான் பாக்கெட்டில் இருந்த கொஞ்சம் பணத்தை கொடுத்தேன். மீதியை சில நாட்களில் தருகிறேன். இது போன்ற மிரட்டல்கள் பற்றி பேச வேண்டாம். கையில் பணம் வந்தவுடன் தந்துவிடுகிறேன் என்றேன். ஆரவ் சார், இது வீட்டு வாடகை தான். இதுக்காக போலீஸ் புகாரெல்லாம் கொடுக்க வைக்காதீங்க என்று அவர் சொல்வதை கேட்டு வாடகையை பற்றி தான் பேசுகிறார் என புரிந்து கொஞ்சம் நிம்மதி அடைந்தேன். மகி அங்கு நடப்பதை பார்த்து கொண்டிருந்தாள். அன்று என்னால் பின்தொடர முடியாமல் போனது. அன்று மகி வீட்டிற்கு வந்ததும் அவள் பெட்டியை திறந்து பார்த்தபோது உள்ளே நிறைய பணம் இருந்தது. இவ்வளவு பணம் எங்கிருந்து வருகிறது? எனது சிந்தனையில் நிறைய விஷயங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. அடுத்த நாள் அவளை பின்தொடர்ந்து செல்ல திட்டமிட்டேன். நான் அவளிடம் கேட்டேன், பிள்ளைகள் எங்கே போனாலும் நீயும் அவர்களுடன் தான் செல்கிறாயா என்று. அவள் தலையசைத்து ஆம் என்றாள். எல்லா குழந்தைகளுடன் தான் அவளும் சென்றாள் என்று அதற்கு அர்த்தம். ஆனால் அந்த செய்தியை கொடுத்த குழந்தையோ இல்லை என்று தலையை ஆட்டி கொண்டிருந்தது. அந்த குழந்தையை தனியாக அழைத்து சென்றேன். நான் கேட்டபோது அவள் பொய் சொல்கிறாள் என்று சொன்னான். நான் அவளிடம், சரி, அவள் எங்கே தான் போகிறாள், அவளுக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம் என்று கேட்டேன். பின்னர் அவள் எங்கே போகிறாள் என்று எங்களுக்கு தெரியாது என்று சொன்னாள். மகி பொய் சொல்கிறாள் என்று நானும் உணர்ந்தேன். ஆனால் ஒரு நாளில் ஆயிரம் ரூபாய் சம்பாதித்தாள். வாடகைக்கும் பணம் கிடைத்துவிட்டது. இந்த பெண் மிகவும் பயனுள்ளவள். ஆனால் இவ்வளவு பணத்தின் ரகசியம் எங்கிருந்து வந்தது என்பது அவசியம். அடுத்த நாள் அவளை பின்தொடர யோசித்தேன். அனைத்து குழந்தைகளும் சென்றவுடன் நான் தெரியாமல் மகியை பின்தொடர ஆரம்பித்தேன். அவள் தொடர்ந்து செல்கிறாள். பின்னர் அங்கு ஒரு சிறிய பூங்கா அருகில் நின்றாள். அவள் மரத்தடியில் அமர்ந்து சில கராத்தே போன்ற விசித்திரமான ஒரு கலையை செய்ய ஆரம்பித்தாள். சில நிமிடங்களில் மக்கள் அவளிடம் சென்று பணம் கொடுக்க ஆரம்பித்தனர். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு நின்றேன். என்னால் அதை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. சில நேரங்களில் பாடல் பாடி நடனமும் ஆடினாள். சில சமயம் வித்தை காட்டுவது வழக்கம். அவள் செய்த விஷயங்கள் பார்ப்பவர்களுக்கு சலிக்காதபடி இருந்தது. அவள் மிகவும் அப்பாவியாக இருந்தாள். அவளது அப்பாவித்தனத்தால் கவரப்பட்டு மக்கள் பணம் கொடுத்தனர். அதை செய்து கொண்டு இருந்த அவளை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தேன். மற்ற குழந்தைகளுக்கு அவள் என்ன செய்கிறாள் என்று சொல்லிக் கொடுப்பேன். அதனால் அவர்களும் இந்த வழியில் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் என நினைத்து கொண்டேன். அதன் பிறகு அவள் சோர்வாக இருந்தாள். அதனால் சிறிது நேரம் கழித்து தன் பெட்டியை எடுத்துக்கொண்டு மரத்தடியில் தூங்கி ஓய்வெடுக்க ஆரம்பித்தாள். அவளுக்கு வேண்டிய வருமானம் சிறிது நேரத்தில் கிடைத்தது. அவள் அதிக நேரம் உழைக்கவில்லை. மீதமுள்ள குழந்தைகள் ஒன்பது மணி முதல் பத் இரவு பத்து மணி வரை வேலை செய்வது வழக்கம். இந்த தொழிலை ஆரம்பித்ததிலிருந்து நான் அதிகம் வெளியே செல்லவில்லை. ஏனெனில் நான் வெளியே சென்று இருந்தால் இதற்கு பின்னால் இருக்கும் ரகசியம் மக்களுக்கு தெரிய வந்துவிடும் என பயந்தேன்.
நான் செய்வது மிகவும் மோசமான காரியம் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? எனக்கு வேறு வருமானமில்லை. நான் சிறுவனாக இருந்தபோது உலகில் தனித்து விடப்பட்டேன். எனக்கு உறவினர்கள் கூட இல்லை. சிறு வயதில் இருந்தே நான் தனியாக இருந்தேன். பிள்ளைகள் பிச்சை எடுப்பதை பார்க்கும் போதெல்லாம் நான் அவர்களிடம் கேட்பேன், நீங்கள் ஏன் இப்படி பிச்சை எடுக்கிறீர்கள் என்று. இவர்களுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை என நினைப்பேன். இன்று நானே அப்படி ஒரு மோசமான மனிதனாக மாறிவிட்டேன். ஆனால் எனக்கு வாழ வேண்டும் என்பதால் வருத்தமில்லை. பணம் தேவைப்பட்டது. என்னுடைய இன்னொரு நண்பரும் இந்த பணியில் ஈடுபட்டுள்ளார். அவருக்கு என்னை விட அதிகமான குழந்தைகள் இருந்தனர். என் குழந்தைகளை அவனிடம் விற்க வேண்டும் என்று பலமுறை நினைத்தேன். அப்படி செய்தால் ஒரு பெரிய தொகை கிடைக்கும். ஆனால் என்னால் முடியவில்லை. என் நண்பர் மிகவும் கொடூரமானவர். குழந்தைகள் மிகவும் சித்திரவதை செய்யப்படுகிறார்கள். அவர்களுக்கு எதிராக கையை கூட உயர்த்துவார். மேலும் அவர்களுக்கு சரியான உணவு கூட கொடுக்கவில்லை. பல வகையான கட்டுப்பாடுகளை விதித்தார். ஆனால் நான் அவரைப் போல கொடூரமானவன் இல்லை. நான் குழந்தைகளை மிகவும் நேசிக்கிறேன். இதுநாள் வரை அவர்கள் மீது கையை உயர்த்தியதில்லை. இப்போ என் மனசில் அந்த பொண்ணு மட்டும்தான் இருக்குது. மக்கள் அவளுடைய தந்திரங்களை பார்க்கிறார்கள். நிறைய பணம் கொடுக்கிறார்கள். நான் மறுநாள் மீண்டும் அவளை பின்தொடர்ந்தேன். இம்முறையும் மக்கள் அவளை காண வந்தனர். அவள் தன் வேலையை செய்து கொண்டிருந்தாள். ஒரு பிச்சைக்காரனுக்கு மக்கள் பத்து ஐம்பது கொடுப்பது வழக்கம். இங்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேல் கொடுக்கப்படுகிறது. அப்புறம் ஒரு நாள் நான் என்னிடம் இருந்த அனைத்து குழந்தைகளையும் அழைத்து என் நண்பரின் வீட்டுக்கு சென்றேன். என் நண்பரிடம் இருந்த குழந்தைகளையும் அழைத்து ஒரு இடத்தில் கூடச் செய்தேன். அனைத்து குழந்தைகளும் ஒன்றாக கூடினர். நான் அவளை பார்க்கும்போது அவள் ஒரு நல்ல கலைஞன் என்று என் மனதில் தோன்றியது. நான் மகியை கூப்பிட்டேன். அங்கு அவள் செய்த அனைத்து வித்தைகளையும் அவனை அனைவரின் முன்னும் செய்ய சொன்னேன். அனைவரும் இவள் செய்வதை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இதே போல நீங்களும் சிறிது நேரம் கழித்து செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு சற்று வெளியே வந்தேன். மகி தனது கலையை அனைவருக்கும் கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தாள். வெளியே வந்து சுவற்றில் சாய்ந்து அப்படியே என் கண்மூடி யோசிக்க ஆரம்பித்தேன். இவர்களுக்கு அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து பின்பு நகர நகரத்தின் வேறு வேறு இடங்களில் இவ்வாறு செய்ய வைத்தால் இன்னும் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். திடீரென்று என்னை சுற்றி ஏதோ நகர்வதை உணர்ந்தேன். நான் என் கண்களை திறக்கவில்லை. என் கனவு இன்னும் முடியவில்லை. இதன் மூலம் தினமும் நிறைய பணம் சம்பாதிப்பேன். எல்லா குழந்தைகளும் இந்த வேலையை செய்து நிறைய பணம் சம்பாதிப்பார்கள். நான் கோடீஸ்வரன் ஆவேன். மனதுக்குள் ஆசை வெடி வெடித்தது. நான் கண்களை திறந்து பார்த்தபோது என்னை சுற்றி கூடியிருந்த மக்கள் வேறு யாருமில்லை. அவர்கள் போலீஸ்காரர்கள். இப்போது எனது பேராசையால் கையும் களவுமாக சிக்கினேன். ம் காவல் நிலையம் போகலாமா என போலீஸ்காரர் கூற நான் கைது செய்யப்பட்டேன். அங்கு இருந்த அனைத்து குழந்தைகளையும் போலீசார் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தனர். நான் அங்கே நடந்த ஒன்றை பார்த்தவுடன் என் காலடியில் பூமி அதிர்ந்தது. அந்த சிறுமி போலீசார் உடன் நின்று பேசிக் கொண்டிருந்தாள். ஆம், அவள் ஊமை இல்லை. அவள் ஒரு போலீஸ் டிடெக்டிவ் வேலை செய்தாள் என்று நினைத்தேன். என்னை பிடிக்கவே இப்படியெல்லாம் செய்துள்ளார். யாரோ என்னை பற்றி புகார் தெரிவித்ததால் தான் மகி என்னிடம் வந்தாள். இந்த முறை பேராசை என்னை குருடனாக்கியது. நான் பிடிபட்டேன். மேலும் அந்த குழந்தைகளை அவர்களது பெற்றோருடன் சேர்க்கும் முயற்சியை போலீஸ் அதிகாரிகள் தொடங்கினர்.
குழந்தைகள் சாலையில் அலைந்து திரிந்ததாக நான் பொய் சொன்னதாகவும், ஓரிரு குழந்தைகள் மட்டுமே சாலையில் பிடிபட்டதாகவும், நானும் என் நண்பரும் சேர்ந்து மற்ற எல்லா குழந்தைகளையும் கடத்தியதாகவும், சில குழந்தைகள் வாங்கப்பட்டதாகவும், நான் மற்றும் என் நண்பர் கெட்ட மனிதர்கள் என்றும் என் சொன்ன அந்த குழந்தைகளின் வாக்குமூலமும் பதிவு செய்யப்பட்டது. இது தவிர இந்த வேலையில் ஈடுபட்டுள்ள அனைவரும் பிடிபட்டனர். இதெல்லாம் என்னை பிடிக்க போட்ட வலை என அறிந்ததும் ஆச்சரியப்பட்டேன். மகி ஒரு போலீஸ்காரரின் மகள் என்பதும் தெரிய வந்தது. அந்த போலீஸ்காரர் தனது மகளை மிகவும் தைரியசாலி என்று சொல்லி அவள் தனது உயிரையும் பற்றி கூட கவலைப்படாமல் இவ்வளவு சிறப்பாய் வேலையை முடித்துள்ளார் என்று தன் மகளின் திறமையை பத்திரிகையாளர்களுக்கு முன்னால் சொல்லி பெருமிதம் கொண்டார். இன்று இந்த சிறுமியின் தைரியத்தால் பல குழந்தைகள் தங்கள் பெற்றோருடன் மீண்டும் இணைந்தனர். மேலும் நான் சிறையில் அதிக நாட்கள் கழித்தேன். இனி இது போன்ற செயல்களை செய்ய மாட்டேன். அந்த செயலால் தான் என் வாழ்நாளின் பல வருடங்கள் சிறையில் வீணடிக்கப்பட்டது. நான் சிறையில் இருந்து வெளியே வந்ததும் எல்லா தவறான விஷயங்களையும் நிறுத்திவிட்டேன். இன்று நான் ஒரு சிறிய வியாபாரம் செய்கிறேன். எனக்கு ஒரு மனைவியும் இருக்கிறார். ஆனால் எங்களுக்கு இன்னும் குழந்தைகள் இல்லை. நான் பல குழந்தைகளை அவர்களின் பெற்றோரிடமிருந்து பிரித்திருக்கிறேன். அதற்கான தண்டனை எனக்கு கிடைத்தது. எனக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும். நான் தினமும் இதை வேண்டுகிறேன். ஆனால் இன்று வரையும் எதுவும் நடக்கவில்லை. நான் இரவும் பகலும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறேன். நாம் எங்கெங்கே இன்பம் கிடைக்கிறதோ அங்கெல்லாம் மௌனமாக குற்றம் செய்கிறோம். அதற்காக தண்டனை பெற மாட்டோம் என்று நினைக்கிறோம். ஆனால் அது உண்மையல்ல. எல்லா குற்றங்களுக்கும் இந்த ஜென்மத்திலேயே தண்டனை கிடைக்கும் மற்றும் தண்டனைகள் மிகவும் மோசமானவை. எனக்கும் அதேதான் நடந்தது. நான் இப்போது மிகவும் நல்ல மற்றும் நேர்மையான நபராக மாறிவிட்டேன். அப்போது ஒரு குழந்தை பிச்சை எடுத்துக்கொண்டு என்னை கடந்து செல்கிறது. அவன் நடப்பதை பார்க்கும்போது நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். அவர்களுக்கு வீடு வாங்கி தங்க வைக்கும் அளவுக்கு நான் பணக்காரன் இல்லை. அவனை நான் அனாதை இல்லத்தில் அழைத்து கொண்டு போய் விட்டேன். சில சமயம் அனாதை குழந்தைகளுக்கு உணவு மற்றும் சில சிறிய அத்தியாவசிய பொருட்களையும் எடுத்து செல்கிறேன். நான் என் பாவங்களுக்காக நான் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். குழந்தைகள் கடவுளின் விலைமதிப்பற்ற பரிசு. மனிதனின் மகிழ்ச்சியான வாழ்க்கை அவர்களின் குழந்தை பருவம். குழந்தைகள் மனசு ஒரு பூவை போன்றது. அவர்களை கொடுமைப்படுத்தி வாழும் வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை என்பதையும் புரிந்து கொண்டேன்.